அனைவருக்கும் வணக்கம். நம்ம இப்போ பார்க்க போகிற இடம் கன்னியாகுமரி மாவட்டத்தில் சொத்தவிளை பீச் பக்கத்தில் ஒரு ரெண்டு ஏக்கர் பதினாலு சென்ட் தான் விற்பனைக்கு வந்திருக்கு. பீச்சை பார்த்து இந்த தோப்பு விற்பனைக்கு இருக்குது. அருமையான தோப்பு. உங்களுக்கு பீச் பக்கத்தில் கெஸ்ட் ஹவுஸ் கட்டுக்கு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு இடம் பார்த்தீங்கன்னா இந்த லேண்டை வாங்கலாம். அருமையான லேண்டு, ஃப்ரீ கரண்ட்டு, பம்பு செட்டோட இந்த லேண்டு விற்பனைக்கு இருக்குது. லேண்டு ஓனர் கேட்கக்கூடிய ப்ரைஸ் வந்து ஒரு சென்ட்டுக்கு ஒன்றரை லட்சம் தான் கேட்குறாங்க. நல்ல ப்ரைஸ். உங்களுக்கு பீச் பக்கத்தில் இடம் பார்த்தீங்கன்னா இந்த பிளாட்டை வாங்கலாம். உங்களுக்கு யாருக்கா தேவைன்னா உடனே காண்டாக்ட் பண்ணுங்கள். Thank you. அருமையான பிளாட்டு. Thank you.